Coimbatore நாடாளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளர் அவர்தான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளர் அவர்தான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
எப்பா உனக்காச்சும் தெரியும் தலைவர் எங்க இருக்காருன்னு? அதெல்லாம் தெரியாதுண்ணே. வருவார்ப்பா இரு. ஒருவேளை பிஜேபி கூட திரும்ப சேர்ந்துட்டாரா?
சேச்சே இருக்காது.
இல்லைன்னா மாம்பழங்காரன் திரும்ப கூட்டணிக்கு பேசுறானா?
வந்தா பாத்துக்கலாம் விடு.
எங்க போனாரு இந்த ஆளு? ஆளை காணோம். எப்ப அந்த அம்மா எங்க போகுது? பிஜேபியில சேர போதா? நம்ப முடியாது. வணக்கம் உதயகுமார், இருக்கீங்களான்னு பார்த்தேன். அப்பப்ப தலையை எண்ணி பார்த்துட்டே இருக்கணும். உடனே சொல்லப்பா, தலைவரை வேற காணோம். ஐடியா ஏன் பெருசு, உன்ட்ட பர்ஃபி இருக்கு,
இதை வச்சு என்ன பண்ண போற?
இதை பிரிச்சு இந்த பர்ஃபியை மட்டும் எடுத்து இப்படி போட்டோம்னா எங்க இருந்தாலும் தலைவர் உடனே வந்துருவார். நான் சொல்லல.
இந்த பல்ல வச்சு பட்டாணி இல்ல மச்சான், பாறாங்கல்லே சாப்பிடலாம்.
தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும்னு சொல்லி சொன்னேன். இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணியாமே.
மெயின் கான்செப்டே ஜவ்வு வந்து தோல்ல போக கூடாது, அது நல்லா புரிஞ்சுக்கிறேன். ஜவ்வு வந்து எப்பவுமே கறியில தான் போகணும்.
சரி சரி.
அப்பதான் வந்து அழகா வரும்.
அதனால சுவையான ஆட்டு பிரியாணி ரெடியாக இருக்கிறது. மகத்தான வெற்றி இந்த கோவைக்கு காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு ஊடகங்களில் நாள் தவறாது அடிபடும் பெயர். அதிமுக கூட்டணி உடைப்புக்கு காரணகர்த்தாவாக இருந்தவர். எத்தனையோ பேர் எதிர்த்தாலும் மோடி ஷாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருப்பவர். இப்போது அதிமுக தலைவர்களின் ஒரே எதிரி கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளர் அவர்தான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. அவர்தான் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படியும் கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது?
வச்சுக்கங்க.
இப்போது அதிமுக தலைவர்களின் ஒரே எதிரி.
அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன். ஞாபகத்துல வச்சுக்கோ.
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியை அடுத்த தொட்டம்பட்டியை சேர்ந்த குப்புசாமியின் மகன்தான் அண்ணாமலை. விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த இவர்
ஒரு மாதத்திற்கு ஒரு அரசியல்வாதியாக பல லட்சம் ரூபாய் எனக்கு செலவாகும். 7லிருந்து 8 லட்சம் ரூபாய் சாதாரணமாக மாதத்திற்கு ஒரு மாநில தலைவராக எனக்கு செலவாகும்.
விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த இவர்
இது எப்படி மாதம் 8 லட்ச ரூபா செலவு சொல்கிறாரு. அவர் ஃப்ரெண்டுங்கிறவன் சும்மா கொடுப்பான மாதம் 8 லட்ச ரூபா. எல்லாம் வேடிக்கை இல்லை, அசிங்கமா இல்லை.
பூரா பணத்தையும் என்னையே வச்சுக்க, நான் போய் காஃபி சாப்பிட்டு வரேன். சந்தோஷம் தானே?
நடைப்பயண காசு
வரட்டா?
பிராடு ஏதோ ஒன்று சொல்லிட்டு திரும்பி வேண்டியதானே. அவனுக்கு என்ன வேலை அவனுக்கு?
கோவையில் பொறியியல் படிப்பை முடித்தார். லக்னோ IIM MBA படித்தார்.
நீ மெட்ராஸ்லயே லா ஃபெயில் ஆனவன்.
வேணாம்.
லண்டனுக்கு வந்ததே திருட்டு விசாவுல.
வலிக்குது.
நீ இங்க வந்துட்டு லாயர் மாதிரி ஆக்ட் கொடுக்குறியா?
அழுதுருவேன், அழுதுருவேன்.
கொன்றுவேன்,
தொழில் முனைவோராக உருவாக வேண்டும் என்று MBA படித்த அண்ணாமலையின் பாதையை இரண்டு சம்பவங்கள் மாற்றி உள்ளன.
அவர்கள் சொன்னதை செய்வது என் கடமை. போவென்றால் போவேன், நான் உங்கள் அடிமை.
தர்மம் அப்படிங்கிறது என்ன சொல்லுதுங்க? அது வந்து மனுஸ்மிருதியிலிருந்து வந்த ஒரு வேர்டு. உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, உனது சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, உனக்கு உன்னுடைய ஜாதிக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ பண்ண அதான் தர்மம். உன்னுடைய ஜாதிக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ பண்ண அதான் தர்மம். அதுதான் தர்மம் அப்படிங்கிறாங்க.
மூளை இருக்கா? மூளை இல்ல.
முதல் முயற்சியிலேயே IPS pass ஆன அண்ணாமலை.
இது ஒரு பெரிய சமாச்சாரமா? எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்.
முதல் முயற்சியிலேயே IPS pass ஆன அண்ணாமலை.
இப்போ லேட்டஸ்டா அண்ணாமலை சொன்ன அடேங்கப்பா கணக்கை கேட்டு மேத்ஸ் மேதைகளே தலை சுத்தி போயிட்டாங்க. 20,000 புத்தகங்கள் படித்துள்ளேன். அண்ணாமலையுடைய 37 வயசுக்கு, அதுவும் அவர் பிறந்த முதல் நாள்ல இருந்தே படிக்கிறதா வச்சுக்கிட்டா 13,505 புத்தகங்களை தான் இன்னைக்கு வரைக்கும் படிச்சிருக்க முடியும்.
அந்த டெக்னிக் இஸ்ரோ சயின்டிஸ்டுகளுக்கே தெரியாதுப்பா.
கர்நாடக மாநிலம் கர்கலாவில் ASP ஆக நியமிக்கப்பட்டார்.
வண்டிய.
பின்னர் 2015 உடுப்பியின் SP ஆக நியமிக்கப்பட்டார். போதைப் பொருள் தடுப்பிற்கு எதிராக சாட்டையை சுழற்றிய அண்ணாமலை.
மது அருந்துவதை விட கஞ்சா அடிப்பது மேல் என்கிற வகையில் பாஜக MLA கூறிய கருத்தால் சத்தீஸ்கர் மாநிலத்தில் பெரும் சர்ச்சை வெடித்துள்ளது.
போதைப் பொருள் தடுப்பிற்கு எதிராக சாட்டையை சுழற்றிய அண்ணாமலை.
கொக்கைன் கேக்கன் கலக்குறீங்களா?
கொக்கைன் இல்ல, அபின் கலக்குறேன்.
அபின் அட
இது கூட கலக்கலன்னா நான் என்ன பாஜக காரன்?
கடைகளுக்கு சாதாரண ஆள் போல சென்று பல அதிரடிகளை காட்டியிருப்பதாக செய்திகள் சொல்கின்றன.
நான் 4 இடத்துக்கு போனோம், முதல்ல காசை கொடு.
ஆமாங்க, நானும் 4 இடத்துக்கு போகணும், முதல்ல காசு கொடுங்க. அவரே கோச்சிட்டு போறாரு. தொழில பொறுமை தானே அவசியம்.
உடுப்பியில் ஒரு கடைக்கு சென்ற அவர் ஹான்ஸ், சிகரெட், பீடி போன்றவற்றை கேட்டிருக்கிறார்.
நான் போதையில் இருக்கிறேன், சிகரெட் காசுல வேணாம், சிகரெட் மட்டும்.
காசு ஹலோ, சிகரெட்டு காசு கேக்குறேன்.
கடனா கூற நாளைக்கு தரேன்.
கீழே பார்.
ஜட்டி தெரியுதா?
பெங்களூருவில் துணை கமிஷனராக பதவி உயர்வு பெற்று அங்கு வேலை பார்த்துக் கொண்டிருந்த அண்ணாமலை என்ன நினைத்தாரோ 2019 பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு திரும்பிவிட்டார்.
போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சிட போ.
போடா போடா, நான் பஞ்சாயத்துல பேசுறேன்.
கரூருக்கு வந்த அவர் விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு என்று முழு நேர பணியாக அதில் இறங்குகிறார்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கரூருக்கு வந்த அவர் விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு என்று முழு நேர பணியாக அதில் இறங்குகிறார்.
பொய்ய
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
ஒரு கான்ஸ்டிடியூஷனுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்குது.
பாரதிய ஜனதா கட்சி மட்டும்,
பாரதிய ஜனதா
கட்சி மட்டும்தான் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்குது.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கக்குச்சாடா?
We the leaders என்ற அமைப்பை தொடங்கி அதன் மூலம் விவசாயம் மற்றும் அது சார்ந்த விஷயங்களுக்காக உதவி கொண்டிருந்த அண்ணாமலையை இளைஞர்கள் பலருக்கு பிடித்து போனது.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அதே ஆண்டில் அண்ணாமலையின் அரசியல் பிரவேசம் நடந்தது. எளிமையான பின்னணியில் இருந்து தோன்றியவர் பிரதமர் மோடி. அவரது வாழ்க்கை என்னை ஈர்த்து விட்டது.
साथियों, मैं आज देशवासियों से क्षमा मांगते हुए सच्चे मन से
எனக்கான அரசியல் கட்சி பாஜக தான் என்று நினைக்கிறேன் என்று கூறி
எல்லா இடத்திலும் எல்லோரும் செல்வதற்கு உரிமை இருக்கு. அதான் சனாதன தர்மத்தினுடைய மகத்துவமே. ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது.
எனக்கான அரசியல் கட்சி பாஜக தான் என்று நினைக்கிறேன் என்று கூறி பாஜக தான்.
உங்களுக்கு தாயா பொருத்தமா இருக்கு.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு.
பதவியை ராஜினாமா செய்த அண்ணாமலை தனக்கான இடத்தை கேட்டு பெற்றதாகவும் கூறப்பட்டது.
போங்கப்பா போங்க, எல்லாரும் 10 பைசா போட்டு போங்க, இல்லைன்னா என் பணத்தை தாண்டி தான் போகணும்.
ஆளுநர் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என ஆளுநர் சொல்வதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஆளுநர் உச்சநீதிமன்ற உத்தரவையே மீறுகிறாரா? ஆளுநருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தார்கள்?
இதுக்கு மேல உன்னை மட்டமா கலாய்க்க என்னால முடியாது கோபால், தயவு செஞ்சு என்ன தப்பா எடுத்துக்காத. இதுக்கு மேல என்னால மட்டும் இல்ல, வேற யாராலையும் உன்னை மட்டமா கலாய்க்க முடியாது.
ஒருவேளை எடப்பாடி ஜெயிச்சு பிரதமர் ஆயிட்டாருன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க. சிரிக்காதீங்க, நானும் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். ஆனா எடப்பாடி ரொம்ப நல்லவரு, அரசியல்ல PhD பண்ணிருக்காரு, நிறைய புத்தகங்களை படிச்சு.
அந்த புக்கை படிக்கிறது ஒரு நல்ல கருத்துக்கள் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். படித்த புத்து வந்து உள்ள வச்சுக்கிறேன்.
ஆக சிறந்த தற்குறி தான் நம்ம எடப்பாடி. அவரை நம்புங்க, மக்களுக்கு நல்லதே செய்ய மாட்டாரு, அவர் எப்படி கெட்டது செய்வாரு? So we stand for Edappadi.
களம் 8ல இந்த பொம்பளை பேசின எந்த பேச்சுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, வச்சிடுறேன்.
நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நமது சின்னம் கை சின்னம், நமது சின்னம் கை சின்னம், கை சின்னம், கை சின்னம்.
ஏய் இருங்கப்பா, ஏய் இருங்கப்பா, எல்லாரும் கை சின்னத்துல ஓட்டு போடுங்க.
இந்த தவழும் புதல்வன் எடப்பாடி அம்மா கால்ல விழுந்து, சின்னம்மா கால்ல விழுந்து, இப்ப வந்து என் கால்லயும் விழுந்திருக்கான். ஆனாலும் இவனை யாரும் நம்பாதீங்க. இந்த நாட்டையே இந்தியா கூட்டணி தான் காப்பாத்த முடியும். அதனால கையெடுத்து கும்பிடுறேன், வாக்களிப்பீர் இந்தியா கூட்டணி. நன்றி, வணக்கம்.
बीजेपी और मोदी को, एनडीए और मोदी को ये जो जन समर्थन मिल रहा है और 140 करोड़
சார் புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
डीएम की सरकार की बीजेपी और मोदी को।
உன்னை இறக்கி வீட்டுல கூட விட்டுறேன் நான். பேசாம மட்டும் வாங்க கொஞ்ச நேரத்துக்கு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.